மண்டில வெண்பா. தலைப்பு: உழைப்பைத் தெரிந்தெடு. உட்கார்ந்தே வேலை உடல் சோர்வு நாளையாம், தட்டாமல் நீயும் தளர்நடை போக்கியே, கட்டான தேகத்தை காரியமாக்கிடு, திட்டத்தை தீட்டி திடமாய் நீ மாறு. உட்கார்ந்தே வேலை உடல் சோர்வு நாளையாம், தட்டாமல் நீயும் தளர்நடை போக்கியே, கட்டான தேகத்தை காரியமாக்கிடு, திட்டத்தை தீட்டி திடமாய் நீ மாறு. ஒரு மணி நேரம் உருக்கமாய் நீயும் விருப்பமாய் நாளுமே வேள்விகள் செய்வாய், இரும்பாய் மனமுமே இன்பமாய் மாறும், வருத்தங்கள் நீங்கும் வளர்ச்சிகள் கூடும். ஒரு மணி நேரம் உருக்கமாய் நீயும் விருப்பமாய் நாளுமே வேள்விகள் செய்வாய், இரும்பாய் மனமுமே இன்பமாய் மாறும், வருத்தங்கள் நீங்கும் வளர்ச்சிகள் கூடும். உவமையைச் சொல்லியே ஊருக்கு பாடு, தவத்தின் பயனாய் தனித்துவம் பாடு, கவனம் கொண்டு கருத்துடன் பாடு, கவிதை படைக்கும் கவிஞனாய்ப் பாடு. உவமையைச் சொல்லியே ஊருக்கு பாடு, தவத்தின் பயனாய் தனித்துவம் பாடு, கவனம் கொண்டு கருத்துடன் பாடு, கவிதை படைக்கும் கவிஞனாய்ப் பாடு.